அனைவருக்கும் வணக்கம். என்னோடய பேர் உதயகுமார். நான் கோயம்புத்தூரில் இருக்கேன். இன்றைக்கி நான் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கேன். அதுக்கு என்ன காரணம் கேட்டிங்கன்னா, முழுக்க முழுக்க நீங்கள் தான் காரணம். இது ஜஸ்ட் ஒரு 3-4 மாதத்துக்கு முன்னால் ஆரம்பித்தது நான் ஒரு யூடியூப் வீடியோ. அப்போது ஆரம்பிக்கும் போது ஒரு 30 சப்ஸ்கிரைபர் 35 தான் இருந்தாங்க. இப்போ வந்து 300 சப்ஸ்கிரைபர் எனக்கு கிடச்சிருக்காங்க. இது யாராலன்னா முழுக்க முழுக்க உங்களால் மட்டுமே சாத்தியம். அதுக்கு என்னோடய மகிழ்ச்சி, நன்றி சொல்ல வார்த்தை இல்லை. இனி வர காலங்களிலும் என்னோடய வீடியோ எல்லாம் பார்த்து நீங்கள் எனக்கு ஆதரவு கொடுக்கணும்னு சொல்லி மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். அது மாதிரி நான் உங்கள் வீடியோவுக்கு லைக் பண்ணுறேன், கமெண்ட் பண்ணுறேன், சப்ஸ்கிரைப் எல்லாம் பண்ணுறேன். அதுபோல் இனிமேல் வர எல்லா வீடியோக்களுக்கும் நீங்கள் சப்போர்ட் பண்ண எனக்கு ரொம்ப நன்றி கடன் பட்டிருப்பேன்.